ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் உலகத்திலேயே நம்ம வணங்குற தெய்வங்கள்லேயே டிஃப்ரெண்ட்டாகவும் யூனிக்காகவும் இருக்கிறது சிவலிங்கம் தான். இந்த லிங்கத்தோட கதை தான் என்ன? நம்மளோட பல ஜென்ரேஷன் முன்னாடி உள்ள தமிழர்களோட நாகரிகமான சிந்துவெளி நாகரிகத்தில் இடம்பெற்றிருந்தனாலையும், அதுக்கப்புறம் ரொம்ப காலம் கழிச்சு ஆரியர்கள் சிந்துவெளி பகுதிக்கு வந்ததாலையும் இந்த சிவலிங்கம் பழந்தமிழர்களோட வழிபாட்டு பொருள் என்பது புலனாகுது. இந்த சிவலிங்கத்தை யார் படைச்சாங்கன்றதோட எதுக்கு படைச்சாங்கன்றதும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். உலக இனங்கள்லேயே தமிழ் இனம்தான் இயற்கையை நேசித்து இயற்கையே நிறைய வழிபாட்டு பொருளாகவும் கொண்டு வாழ்ந்து வந்த இனம். நம்மளை வாழ வைக்கிற மலையை தெய்வமாக்கி மாரியம்மன்னு பேர் வச்சு இன்ன வரை நம்ம அதை வணங்கிட்டு வரோம். இந்த உலகத்தில் ஒளி தர சூரியனை போற்றும் வகையில் தை 1 நன்றியோட வணங்க வழக்கப்படுத்தியிருக்காங்க. உழவுக்கு உதவுற ஆடு மாடுகளையும் நன்றி சொல்லும் விதமாக மாட்டுப்பொங்கல் கொண்டாடும் வழக்கம் வந்துடுச்சு. அவங்க பயன்படுத்துகிற கருவிகளை கூட ஆயுத பூசை அன்று நன்றி கூறுவாங்க. இப்படி அவங்கள வாழ வைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றியோட போற்றும் மாண்பு தான் தமிழர்களோட மாண்பு. இப்போது வீடியோவில் நம்ம பார்க்க இருந்த சிவலிங்கம் மலைவாழ் மக்களால் உருவாக்கப்பட்ட காவல் தெய்வமாக கருதப்படுது. உலகத்தில் முதல் மனிதன் வாழ்ந்த இடம் மலை தான். இயல்பாகவே இந்த மக்கள் எண்ணிக்கையில் ரொம்பவே குறைவாக தான் இருந்தாங்க. அவங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்ட இடம்தான் மலை. ஏன்னா அங்கே தான் அவங்க தங்குறதுக்கு குகைகள்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்களுக்கு மலையில தான் இருந்துச்சு. என்னதான் ரொம்ப ஃபெசிலிட்டிஸ் இல்லாட்டியும் நமக்கு தேவையான பேசிக் நீட் தங்குறதுக்கு ஒரு இடம், அது வந்து கண்டிப்பாக மலையில் குகையாக தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இவங்களோட வாழ்வு ஒவ்வொரு நாளுமே பயத்துக்கு உள்ளானதாகவே தான் இருந்துச்சு. கொடிய மிருகங்கள், அப்புறம் விஷப்பூச்சிகள், வகை வகையான பாம்புகள், அது மட்டும் இல்லாமல் இயற்கை சீற்றங்கள், இப்படி எல்லாமே சேர்ந்து அவங்க வாழ்க்கையில் எண்ணிக்கையை குறைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இதோடு சேர்ந்து குறப்பிரசவம், பிரசவத்தில் தாய் சேய் ரெண்டு பேருமே இறந்து போகிறது அப்படின்ற வகையில் அவங்களுக்கு வருத்தம் தான். இத்தகைய அவஸ்தைகளுக்கும் நடுவில் தான் அவங்களுக்கு தேவைப்பட்டது நிறைய ஆட்கள். ஸோ அந்த ஒரு எண்ணத்தில் மலைவாழ் மக்களால் வடிக்கப்பட்டது தான் இந்த சிவலிங்கம். ஆகவே இந்த லிங்கம் தோன்றியது ஆதிகாலம்னும் அது தோன்றிய இடம் மலைன்னும் நமக்கு தெரிய வந்துருச்சு. நம்ம வழிபடுற இந்த காலத்து சிவனும் ஒரு மலைவாழ் தெய்வம் தான். இப்போ இமயமலையில வச்சிருந்தாலும் முதல் முதலாக தோன்றிய இடம் தற்போது நீரில் மூழ்கியுள்ள குமரிகண்ட பொதிகை மலை தான். முதல் முதலாக மனிதன் வாழ்ந்த இடமும் மலை தான். மரபு வழியாக சிவன் வாழ்ந்த இடமும் மலை தான். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற மரபு வழி போற்றல்படி இது பழந்தமிழர்களுக்கு சொந்தமானதுன்னு உறுதியாக இருக்குது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் உள்ள சிவன் கோவில்கள் எல்லாமே இந்தியாவில் பரவியிருந்த தமிழர்களால் தான் கொண்டு வரப்பட்டதுன்னு கருதப்படுது. இந்தியாவில் 90% சிவன் கோவில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மேலும் கர்நாடகா, கல்கத்தாலெலாம் நிறைய சிவன் கோவில்கள் இருக்குதுன்னும் இதுவும் தமிழ் கல்ச்சர் பேஸில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கர்நாடகாவோட பேர் காரணத்தை டிஃபைன் பண்ணி பார்த்தோன்னா இதோட எக்ஸாக்ட் மீனிங் மேல்நாடு தான். அதாவது ஆக்சுவலி இது ஒரு தமிழ் பேர். அது மட்டும் இல்லாமல் கல்கத்தாக்கும் சேம் மீனிங் தான். கல்கத்தா வந்து காளிக்கோட்டம், அதாவது நாளடைவில் காளிக்கோட்டானோ அது மரபு மாறி கல்கத்தானும் மாறிடுச்சு. அதே மாதிரி லிங்கத்தோட பேர் காரணம் லிங்கம்னு வரதுக்கும் நிறைய ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு ஸ்டோரி என்னென்னா, அந்த காலத்தில் வீரமரணம் அடைஞ்சவங்கள நடுக்கல் நட்டு வழிபட்டு வந்தாங்க. அந்த நடுக்கலுக்கு ஆலங்கம்னு இன்னொரு பேரும் உண்டு. நம்ம சிவலிங்கமும் நடுக்கலை போல இருக்கிறனால இதுவும் ஆலங்கம்னே அழைக்கப்பட்டு அப்புறம் நாளடைவில் பேச்சு வழக்கு மாறி லிங்கம்னு ஆனதாகவும் சொல்லுவாங்க. இதுதான் லிங்கம் தோன்றின ஹிஸ்ட்ரி. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.